December பதினாறு. புனித அடிலைட். பிரான்ஸ் நாட்டின் பர்கண்டி அரசன் இரண்டாம் ருடால்ஃபின் மகளாக கிபி தொள்ளாயிரத்து முப்பத்து ஓராம் ஆண்டு பிறந்தார் அடிலைட். தன் பதினாறாவது வயதில் இத்தாலி இளவரசன் லொதேயரை கரம் பிடித்த இவர் எம்மா என்ற மகளைப் பெற்றெடுக்க கிபி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு தன் கணவரை இழந்தார். கணவரை இழந்த அடிலைட்டினை இத்தாலி அரசர் ஃபெரன்கர் தன் மகனை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்த அடிலைட் இதற்கு மறுப்பு தெரிவித்ததினால் சிறையில் அடைக்கப்பட்டார். கிபி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஜெர்மன் பேரரசர் ஒட்டோ ஃபெரன்கரை வீழ்த்தி அடிலைட்டினை திருமணம் செய்து கொள்ள அடிலைட் மூன்று குழந்தைகளுக்கு தாயானார். கிபி தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தனது மகன் இரண்டாம் ஒட்டோவை அரசராக்கி மகிழ்ந்த அடிலைட் அரசவை நன்கு செயல்படுவதற்கு ஆலோசனைகளை வழங்கினார். அடிலைட்டின் மருமகள் தியோஃபனா இவருக்கு எதிராக செயல்பட அடிலைட் இரண்டு ஆண்டுகள் அரண்மனையினை விட்டு வெளியில் வாழ்ந்தார். தன் மகனான அரசன் இரண்டாம் ஒட்டோ மரணமடைந்ததால் தன் பேரன் மூன்றாம் ஒட்டோவினை அரியணை ஏற்றிய அடிலைட் மக்களை கிறிஸ்துவ விழுமியத்தில் நெறிப்படுத்த ஆலோசனைகளை வழங்கினார். மைன்ஸ் மறைமாவட்ட ஆயராக இருந்த வில்லிஜிஸின் வழிகாட்டுதலின்படி எளிய மக்களுக்காகவும் ஆதரவற்றோருக்காகவும் உதவிகள் செய்து வாழ்ந்த அடிலைட் தான் நிறுவிய துறவு மடத்தில் கிபி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் விண்ணகமடைந்தார். பிரான்ஸ் நாட்டில் எண்ணற்ற துறவு மடங்களையும் ஆலயங்களையும் கட்டி எழுப்பி ஆன்மீகப் பணியில் தன்னை கரைத்துக் கொண்ட அடிலைட்டினை திரு அவை புனிதராக உயர்த்தி பறவைகளின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித அடிலைட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை ஆளுகை செய்கின்ற நம் நாட்டின் தலைவர்களுக்காகவும் அவர்களது பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.